92வது ஆண்டு விழாவை கொண்டாடும் நமது இந்திய விமானப்படைக்கு எனது நல்வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நான் வந்து ஒரு முன்னாள் இந்திய விமானப்படை வீரர். இதே மண்ணில் 1972ல் நான் பயிற்சி பெற்று தான் அப்புறம் பஞ்சாபாக இருக்கட்டும், காஷ்மீராக இருக்கட்டும், அங்கெல்லாம் போய் ஜாயின் பண்ணாங்க. ஆனால் அப்போ பார்த்த இந்திய விமானப்படைக்கும் இப்போ நான் பார்க்குற விமானப்படைக்கும் எவ்வளவோ முன்னேற்றம், my God, சொல்லவே முடியாதுங்க. இந்த முன்னேற்ற பாதையில் செல்லுமானால் கண்டிப்பாக உலக அளவில் இந்திய விமானப்படை தான் நம்பர் 1 இருக்குன்றது எந்த சந்தேகமும் இல்லை. இந்த விழாவை கொண்டாடும் இந்திய விமானப்படைக்கு எனது நல்வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நான் டாக்டர் என் விஜயன்.
நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ வார் சுச்சுவேஷன்லாம் நிறையா இருந்தது.
ஆமாம்,
அப்போ அந்த பற்றின உங்களோட எக்ஸ்பீரியன்ஸு
இல்லை அந்த அதாவது மெயினாக நமக்கு இது ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, நேவி இருக்குது, ஆர்மி இருக்குது. ஆர்மிக்கெல்லாம் முக்கிய ஒரு மேலே வந்து ஒரு கவரேஜ் கொடுக்கறது இந்திய விமானப்படை தான். ஸோ அவங்க தான் அங்கே அந்த காலத்தில் நான் இந்தியா விமானப்படையில் ஜாயின் பண்ணும்போது ஒரு சின்ன ஏரோப்ளேன், அதுக்கு பேர் நாட்டுன்னு சொல்லுவாங்க, GNAT. நாட்டுன்னா தமிழில் கொசு. அது எப்படி எப்படி சுற்றுமோ அப்படியே சுற்றி எனிமி டார்கெட் உள்ளே போய் அவங்கள நிறைய ஏரோப்ளேனில் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ அப்படி ஆரம்பிச்சு சின்ன ஆரம்பிச்சது. இப்பவும் அதே மாதிரி நம்ம பைலட்ஸ்க்கு அந்த அளவுக்கு மன வலிமை பார்த்தீங்களா, எவ்வளோ ப்ரிசிஷனாக 100% எவ்வளோ கரெக்டாக ஆக்குரேட்டாக கான்சன்ட்ரேட்டோட ஃபோக்கஸ் பண்ணி இந்த ஏர் ஷோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பைலட்டு மாதிரி உலகத்தில் பெஸ்ட் பைலட்ஸ் யாருமே கிடையாதுங்க. அதே மாதிரி இந்திய விமானப்படை நம்ம உலகத்தில் நம்பர் 1 இந்திய விமானப்படை வரும்ன்றது சந்தேகமே இல்லை.
சார்? இப்போது நான் நார்த் இந்தியன்ஸ் நீங்கள் சொன்னீங்க, பஞ்சாப் அவங்களாம் வார் சுச்சுவேஷன் பார்த்துருக்காங்க, அதனால நிறையா டிஃபென்ஸ் போகிறாங்க.
ஆமாம்,
தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான சூழல் இல்லை, ஏன்னா அவங்க வார் சுச்சுவேஷன்ஸ் எதுவும் பார்த்தது பார்த்தது இல்லை.
ஆனால் இப்போ அந்த மாதிரி சூழல் வந்துட்டு இருக்குதுங்க. ஏன்னா பல பல யுத்தம், பல வார்களை அவங்க பார்த்துருக்காங்க, பாதிப்புகள் அடைஞ்சிருக்காங்க. அந்த பாதிப்புகள் மூலம் எப்படி அவங்கள வந்து இந்த நம்ம முப்படை வீரர்கள் எப்படி அவர்களை பாதுகாத்தன்றனால முப்படை வீரர்கள் மேலே அவங்களுக்கு மிகுந்த மதிப்பு மரியாதை நிறைய இருந்ததுங்க. நிறைய மதிப்பு மரியாதை இருந்துச்சு. குறிப்பாக ஏர்போர்ஸில் நான் பஞ்சாபில் இருக்கும்போது நாங்கள் வெளியில் போகும்போது மற்ற சிட்டிசனோட எங்களுக்கெல்லாம் அவ்வளோ மதிப்பு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு விழிப்புணர்வு நம்ம ஸ்டேட்டில் இன்னும் வரல. காரணம் அந்த மாதிரி பாதிப்பு வரல. இருந்தாலும் நம்ம மக்கள் நிறைய பேர், தமிழ் மக்கள் வந்து மூளையிலையாக இருக்கட்டும் மற்ற மற்ற திறன்களாக இருக்கட்டும் நல்லா இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த டிஃபென்ஸில் ஜாயின் பண்ணுற அவ்வளோ விழிப்புணர்வு இல்லை. நான் என்ன சொல்ல, ஒரு கல்வியாளர் இப்போனா அந்த அடிப்படையில் என்ன சொல்றேன்னா, +2 முடித்த மாணவர்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து டிஃபென்ஸ் சர்வீஸ் ஜாயின் பண்ணணும். NDA national defence அகாடமின்றதை தேர்வு எழுதி ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணலாம், நேவியில் ஜாயின் பண்ணலாம், ஆர்மியில் ஜாயின் பண்ணி நிறைய மக்கள் தமிழகத்துக்கு போகணும். இந்த இது 15 லட்சத்துக்கு மேலான மக்கள் பார்த்துருக்கீங்க. இதன் மூலம் நல்ல ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நிறைய மக்கள் தமிழகத்திலிருந்து ஜாயின் பண்ணணுன்றது தான் என்னுடைய ஆசை.